உலகமே உங்களுக்கு எதிராக இருப்பதாக நினைக்கும் அளவுக்கு எப்போதாவது கோபமாக உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் மிகவும் kadinamaga uzhaithu சம்பாதித்த ஒன்றை இழப்பதையும் எதுவும் நியாயமில்லை என்று உணர்வதையும் கற்பனை செய்து பாருங்கள். அலெக்ஸ் வருத்தமாக இருந்தான். kadinamaga உழைத்த போதிலும் அவன் ஒரு பெரிய கல்வி உதவித்தொகையை இழந்திருந்தான். Kobam அவன் இதயத்தை நிரப்பியது. மேலும் வாழ்க்கை எவ்வளவு அநியாயமானது என்று மட்டுமே அவனால் சிந்திக்க முடிந்தது. பின்னர் அலெக்ஸ் தன் தாத்தாவிடம் சென்றான். அவர் நெருப்பின் அருகே அமைதியாக அமர்ந்திருந்தார். அலெக்ஸின் வலியை உணர்ந்த அவனது தாத்தா, என்னுடன் உட்கார், நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் என்றார். தாத்தா தொடங்கினார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இரண்டு ஓநாய்கள் எப்போதும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றன. நெருப்பின் ஒளி மின்னி மின்னி எரிந்தபோது அவர் முன்னோக்கி சாய்ந்தார். ஒரு ஓநாய் Kobam, பொறாமை மற்றும் பழிவாங்கல் என்று தாத்தா விளக்கினார். கதையில் ஒரு இருண்ட ஓநாய் தோன்றியது. மற்றொன்று அன்பு, நம்பிக்கை மற்றும் கருணை. ஒரு பிரகாசமான மென்மையான ஓநாய் திடமாக நின்றது. எந்த ஓநாய் வெல்லும் என்று அலெக்ஸ் கேட்டான். அவனது தாத்தா கருணையான ஞானமான கண்களுடன் அவனை பார்த்து, நீ எதற்கு உணவளிக்கிறாயோ அதுவே என்று மெதுவாக சொன்னார். அலெக்ஸ் நல்ல ஓநாய்க்கு உணவளிக்கத் தொடங்கினான். அவன் வகுப்பு தோழர்களுக்கு உதவினான், இன்னும் kadinamaga உழைத்தான் மற்றும் கருணையுடன் இருந்தான். 6 மாதங்களுக்குப் பிறகு அவன் முன்பை விட ஒரு சிறந்த கல்வி உதவித்தொகையை பெற்றான். உங்களுக்குள் நடக்கும் போர் நீங்கள் எதற்கு உணவளிக்க தேர்வு செய்கிறீர்களோ அதனால் வெல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கசப்புணர்வுக்கு உணவளிக்கலாம் அல்லது நம்பிக்கைக்கு உணவளிக்கலாம். விஷயங்கள் தவறாக நடக்கும்போது நீங்கள் எந்த ஓநாய்க்கு உணவளிக்கிறீர்கள்? உங்கள் Thervukal நீங்கள் யாராக மாறுகிறீர்கள் என்பதை சிந்தித்துப் பாருங்கள்.